Hello friends, welcome to Rani's Home Kitchen. இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் ஒரு அருமையான ஆட்டு இரத்த பொரியல் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக அந்த பிளட்டு வாசமே தெரியாமல் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ ஆட்டு ரத்தத்தை எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நீங்கள் இதை கத்தி இல்லைன்னா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இதில் கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். கடலை எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் வர மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பச்சை மிளகா, இந்த பச்சை மிளகா வந்து கீரி சேர்த்துக்கோங்க, அதோட காரம் நல்லாயிருக்கும். அப்புறம் வரமிளகா ஒன்று அல்லது ரெண்டு கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி வந்து ஒரு டீஸ்பூன் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தோலைனா எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். ஒரு கப் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா அந்த பிளட்டு ஸ்மெல்லே வராமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக நம்ம தேங்காய் பூ பொரிகடலை சேர்க்குறனால. இப்போ வந்து வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த கலர் வந்ததும் நம்ம ஆட்டு ரத்தத்தை சேர்த்துடலாம். ரத்தம் சேர்த்ததுக்கப்புறமா ஃப்ளேம் கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. இதை விடாமல் நம்ம கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். இது வந்து அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த நல்லா ரெட் கலர் வந்து கருப்பு கலரில் மாறி வரணும். ஸோ உப்பு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேர்த்துருந்தோம். இது வந்து சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கையிலே நல்லா நசுக்கி போட்டுக்கோங்க. இது வந்து இந்த ஸ்டேஜில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துட்டுருக்கு. இன்னும் அந்த தண்ணி எல்லாமே கம்மியாகி ட்ரை ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மதுரை தேனி சைடுனா பார்த்தீங்கன்னா இந்த இரத்த பொரியல் வந்து காலை உணவுக்கே எடுத்துக்கிடுவாங்க. தேங்காய் பால் கஞ்சி கூட வந்து இந்த இரத்த பொரியல் வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரசத்து கூட எந்த ரெசிபி கூடயும் சாப்பிட்லாம். அப்படியே வெறும் பொரியல் மட்டுமே எடுத்து நீங்கள் ஒரு கிண்ணத்தில் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. பட் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இந்த தண்ணி எல்லாமே வற்றி வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த இரத்த பொரியல் வந்து ரொம்ப பெரிய பீஸாக போட்டாலும் அந்த டேஸ்ட் வராது, உங்களுக்கு அந்த பிளட் ஸ்மெல் வரும். இப்போ சின்ன சின்னதாக நீங்கள் இந்த சைஸில் நீங்கள் கையை வச்சு நல்லா பிசைஞ்சி போடும்போது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், அந்த ஸ்மெல்லு வராது. இப்போ லாஸ்ட்டாக வந்து தேங்காய் கால் கப்பு, அப்புறம் பொரிகடலை மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் விடாமல் அரைக்கணும். அரைச்சிட்டு இதை லாஸ்ட்டாக வந்து இரத்த பொரியலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு சூப்பரான இரத்த பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.